கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வேளையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு பேசும்படி கொடுக்கப்படுகிற வேத வசனம் 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 16வது வசனம். இப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள். என்ன சொல்கிறார்? கர்த்தர் உங்களுக்கு முன்பாக செய்ய போற பெரிய காரியத்தை நீங்கள் நின்று பாருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க எந்த காரியத்தை எதிர்பார்த்து அது தோல்வியா இருக்குது, நடக்கல, எங்களால அதை செயல்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி நீங்க இருக்கிறீங்களோ, உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் அதற்கு மேல சொல்றார், நீங்கள் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருடைய வாக்குக்கு விரோதமாய் கலகம் பண்ணீர்களானால் கர்த்தருடைய கை உங்கள் பிதாக்களுக்கு விரோதமாய் இருந்தது போல உங்களுக்கும் விரோதமாய் இருக்கும். 16வது வசனத்தில் சொல்றார், கர்த்தர் உங்களுக்கு செய்ய போற காரியங்கள் நீங்க நின்று பாருங்கள் என்று சொல்லி. அது யாருக்கு சொல்லப்படுகிற வார்த்தை? தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவர் கட்டளைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரத்திலே 16வது வசனத்திலே அருமையா நமக்கு அவர் கொடுக்கிறார். இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள். அப்போ நமக்கு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யணும், நம்ம வாழ்க்கையில நன்மைகளை செய்ய வேண்டுமானால் கர்த்தருடைய சத்தத்துக்கு நாம் செவி சாய்க்க வேண்டும். அதுக்கு மேல 15வது வசனத்துல, நீங்கள் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருடைய வாக்குக்கு விரோதமாக கலகம் பண்ணீர்களானால் கர்த்தருடைய கை உங்கள் பிதாக்களுக்கு விரோதமாக இருந்தது போல உங்களுக்கும் விரோதமாக இருக்கும். மாறிமே. ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, ஆண்டவராகி இயேசு சொல்லுகிறார், எனக்கு அருமையான தேவச்சனமே, தேவன் நமக்கு நன்மை செய்ய வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டுமா? கர்த்தருடைய சட்டத்துக்கு செவி சாய்க்க வேண்டும், அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவருடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மளை கொண்டு பலத்த காரியங்களை செய்ய கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு அநேகர் தேவனை அறிந்தும் அவரை தெரிந்தும் அவருடைய கிரியைகளை செய்தும் பலனில்லாம போறதுக்கு காரணம் என்னன்னா, கொஞ்ச நாள் ஆரம்ப கட்டத்துல அவங்க கர்த்தரோடு பேசணும், ஜெபிக்கணும், துதிக்கணும், ஆராதிக்கணும், ஏதாவது நன்மைகளை மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று ஒரு தீவிரமாய் இறங்கி செயல்படுவார்கள். கொஞ்ச காலம் கடந்து போன பிறகு, ஓரளவுக்கு வளர்ந்து வந்த பிறகு, ஒரு பணத்துல, காசுல, ஊழியத்துல கொஞ்சம் மேன்மையான காரியத்தை அடைந்த பிறகு அவர்கள் சூழ்நிலைகள் மாறி போய்விடுகிறது. சுயநலமான ஒரு சிந்தனைக்கு அவர்கள் தள்ளப்பட்டு தனக்காக, தன் குடும்பத்துக்காக, தன்னுடைய சொந்தத்துக்காக மட்டுமே பிரயாசப்படக்கூடிய நிலைமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். இதனாலதான் ஆண்டவருடைய கோபமும் பற்றி எரிகிறது. காரணம், தேவனை அறியாத இருக்கிறவர்களை கண்டிப்பா ஏசப்பா மன்னித்து அவர்களை ரட்சிப்பார். தேவனை அறிந்து தெரிந்து அவரை துதித்து அவரை ஸ்தோத்தரித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி அவருடைய ஊழியத்தை செய்கிற நாம் எப்படி இருக்க வேண்டுமா? கர்த்தருடைய கட்டளைகளை கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் செய்ய போற பெரிய பெரிய காரியங்களை நாம் பார்க்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அப்படிதான் மோசேயின் காலத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மோசேக்கு பிறகு யோசுவாக்கு கொடுக்கப்படுகிற வாக்கு தத்தம் யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாருக்கு கொடுக்கிறார்? மோசேயோடு இருந்த யோசுவாவுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். மேல வசனத்தை பாருங்க. வனாந்தரமும் இந்த லேவியலும் தொடங்கி ஐபிராத்து நதியான பெரிய நதி மட்டும் உள்ள எத்தியரின் தேசம் அனைத்தும் சூரியன் அஸ்தமிக்கிற திசையான பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லைகளா இருக்கும். நீங்க எங்கெல்லாம் புறப்பட்டு போறீங்களோ, நீங்க எங்கெல்லாம் ஆண்டவர் நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துறீங்களோ அந்த எல்லைகள் ஆசீர்வதிக்கப்படும். யாபேசின் எல்லைகளை பெரிதாக்குனதை போல கர்த்தர் உங்கள் எல்லைகளை பெரிதாக்குவார். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். இன்னைக்கு அநேக ஜனங்கள் மிகப்பெரிய ஒரு வேதனை என்ன என்று சொன்னால், தேவனை அறிந்து துதித்து ஸ்தோத்தரித்து ஊழியத்தை செய்து தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றவர்கள் இன்றைக்கு நிறைய பின்மாற்ற பாதையில் போய்விட்டார்கள். காரணம் பெருமை, பணம் பெருமை, பேச்சில ஒரு நல்ல வார்த்தை பேசிட்டா போதும், ஒரு ரெண்டு அற்புதங்களை செய்தா போதும், இதுல தன்னைத்தானே மேன்மைப்படுத்தி கொண்டிருக்க போகும் பொழுது ஆண்டவர் அக்கிரமக்காரர்களே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லி கர்த்தர் அருவருத்து விடுவார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் கர்த்தரோடு வாழ்ந்தால் கர்த்தர் நம்மோடு இருப்பார். என்ன நெருக்கம் வந்தாலும் சரி, என்ன பாடுகள் வந்தாலும் சரி, என்ன உபத்திரங்கள் வந்தாலும் சரி, கர்த்தரை விட்டு பின் வாங்கவே கூடாது. இந்த உலகத்தில் உபத்திரங்கள் உண்டு, திடன்கொள், உலகத்தை நான் ஜெயித்தேன் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த உலகத்துல பாடுகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், வேதனைகள் இருக்கும், சில நேரங்கள்ல நமக்கு வியாதிகள் வரும். ஆனா அது ஒன்றுமே நம்ம என்ன பண்ணாதான் சேதப்படுத்தாது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
அல்லேலூயா. எந்த வாதை வந்தாலும் பயப்படாதீங்க, இயேசுவை நோக்கி பாருங்க. இந்த மோசையோடு இருந்த தேவன் யோசுவாக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தையும் நிறைவேற்றினார். அதனால நமக்கு முன்பாக இருந்த தீர்க்கதரிசிகளும் இந்த உலகத்துல நமக்கு முன்பாக இருந்த ஊழியக்காரர்கள், தேவனோடு இருந்த தீர்க்கதரிசிகளும் பாடுகளை சகித்தார்கள், வேதனைகளை சகித்தார்கள். ஆனால் இன்றைக்கு தேவனுடைய ராஜ்யத்தில் இடம்பெற்று இன்றைக்கும் அவர்களை நாம் அறிந்து கொள்ளும்படி, அவர்களை போற்றும்படி ஆண்டவர் செய்தார் அல்லவா? அதே மாதிரி இன்றைய தினத்திலும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற நாமும், தேவனை துதிக்கிற நாமும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் தேவனை விட்டு விலகாத ஒரு கிருபையை தேவனிடத்தில் கேளுங்கள். ஆண்டவரே, இந்த நிலையில் நான் இருக்கிறேன், ஏதோ என் மனசுல கஷ்டமா இருக்குது, என்னால செபிக்க முடியல, துதிக்க முடியல, ஆராதிக்க முடியல, நான் நினைக்கிற